ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது ஆண்டாள் அருளிச் செய்த நாச்சியார் திருமொழி 14ஆம் திருமொழி 9வது பாசுரம். நாட்டை படையன்னு அயன் முதலா தந்த நளிர்மாமலர் உந்தி வீட்டை பண்ணி விளையாடும் விமலன் தன்னை கண்டீரே. காட்டை நாடித்தேன் நுகனும் களிரும் புள்ளும் உடன்படிய வேட்டையாடி வருவானை விருந்தாவனத்தே கண்டோமே. நாட்டை படையன்னு அயன் முதலா தந்த நளிர்மா மலருந்தி வீட்டை பண்ணி விளையாடும் விமலன் தன்னை கண்டீரே. காட்டை நாடித்தேன் நுகனும் களிரும் புள்ளும் உடன்மடிய வீட்டை ஆடி வருவானை விருந்தாவனத்தே கண்டோமே. நாட்டை படை, இந்த உலகத்தை சிருஷ்டி செய், உண்டாக்கு அப்படின்னு அயன் முதலா, அயன் அவனுக்கு பிரம்மா, அவனுடைய அயன் முதலான அயன் முதலானவர்களை பிரம்மா முதலானவர்களை தந்த உண்டாக்கிய உண்டு பண்ணின நளிர்மா மலருந்தி வீட்டை பண்ணி, நளிர்மா மலர் உந்தி தன்னுடைய உந்தியிலே, தன்னுடைய உந்தின்னா தன்னுடைய நாபிக்கமல நாபியிலே ஒரு மலரை உண்டாக்கி, மலருங்கிற அந்த தாமரை மலருங்கிற வீட்டை பண்ணி வீட்டை உருவாக்கி விளையாடும் விமலன். இது மாதிரியான லீலைகளை செய்யும் விமலன். அர்த்தமாக நினைக்கிறேன் உங்களுக்கு. நாட்டை படையன்னு அயன் முதலா தந்த நளிர்மா மலருந்தி வீட்டை பண்ணி விளையாடும் விமலன். அந்த நளிர்மா மலருந்தி வீட்டை பண்ணி அப்படிங்கிறத சேர்த்து படித்தா அர்த்தமாயிடும் உங்களுக்கு. அது உலகத்தை சிருஷ்டி செய் என்று பிரம்மா முதலானவர்களை உருவாக்கிய நளிர்மா மலர் உந்தி வீட்டை பண்ணி, நளிர்னா எப்பவும் தளிரோடு இருக்கிற அந்த மலர், மாமலர் பெரிய தாமரை பூவை, தாமரை பூ நாபியில் பெரிய தாமரை பூவை ஒரு வீடாக உருவாக்கி லீலைகள் செய்யும் விமலன் குற்றமற்றவன் தன்னை கண்டீரே. பார்த்தோமே நாங்கள். காட்டை நாடி தேன் நுகனும், காட்டை நாடி தேன் நுகனும், தேனுகனும், தேனுகனா தேனுகாசுரன், களிரும் குவலயாபீடம், புள்ளும் பகாசுரன், அந்த கொக்கா வந்த ஆசுரன், இவர்களெல்லாம் உடன்படிய உடனே மாளும்படியாக காட்டை நாடி வேட்டையாடி வருகிறான். அவன் காட்டுக்கு போய் அவர்களை வேட்டையாடி வந்தான். தேனுகன்னா உங்களுக்கு அர்த்தமாகுது, தேனுகாசுரன் ஒருத்தன் கழுதையாக வந்தான். புள்ளும் என்கிற பகாசுரன் கொக்காக வந்தான். அப்புறம் அது களிறு குவலயாபீடம் என்கிற கம்சனால் அனுப்பப்பட்ட அந்த யானை, இவைகளெல்லாம் உடனடியாக மடியும்படியாக காட்டை தேடி போனான் இவன். அங்கே வேட்டையாடி வருவானை விருந்தாவனத்தே கண்டோமே. அர்த்தமாகுது. வசனம் படிக்கலாமா? நாட்டை படையன்னு அயன் முதலா தந்த நளிர்மாமலருந்தி வீட்டை பண்ணி விளையாடும் விமலன் தன்னை கண்டீரே. காட்டை நாடித்தேனுகனும் களிரும் புள்ளும் உடன்மடிய வேட்டையாடி வருவானை விருந்தாவனத்தே கண்டோமே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.